ஒரு தகப்பனை போல சுமந்தவரே, தாயினும் மேலாக அன்பு கூர்ந்த நேசரே, தாயினும் மேலாக அன்பு கூர்ந்த நேசரே.
அன்பின் இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இந்த பரிசுத்த நாளின் காலை நேர ஸ்தோத்திரத்தை உங்கள் யாவருக்கும் நான் தெரியப்படுத்துகிறேன். கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபையினாலே நம்மளை ஆற்றி தேற்றி அரவணைக்கிற ஒரு தேவனாயிருக்கிறபடியினால் கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நீடிய சாந்தமுள்ளவன் மகா புத்திமான், முற்கோபியோ புத்தியினத்தை விளங்க பண்ணுகிறான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீடிய சாந்தமுள்ளவன் புத்திமான் என்று எழுதவில்லை, மாறாக மகா புத்திமான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வேதாகமத்தில் சாந்த குணமுள்ளவனுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு மோசே. மோசேயானவர் பூமியில் உள்ள சகல மனிதர்களும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாக காணப்பட்டார். நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறபடியே மோசே கொண்டு கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிளந்தார். ஆனால் மோசே கடந்து வந்த பாதை மிக லகுவான சொகுசான பாதை அல்ல. ஒருவேளை இப்படி லகுவான பாதையில் கடந்து செல்லும் போது சாந்த குணமாக இருப்பது எளிதுதான். அதே நேரத்தில் ஒரு மிகப்பெரிய நெருக்கமோ ஒரு பெரிய கஷ்டமோ வருகிறதான பொழுது அந்த பாடுகளின் மத்தியிலும் நாம் சாந்த குணமாக இருக்கிறோமா இல்லை இருக்க முடியவில்லை இருக்க முடியுமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மோசேக்கு பல விதத்திலும் எப்பக்கத்திலும் நெருக்கம். ஒரு பக்கம் பார்வோன் மூலமாக நெருக்கங்கள், மறுபக்கம் இஸ்ரவேல் ஜனங்கள் மூலமாக நெருக்கம். இப்படிப்பட்ட நெருக்கப்பட்ட சூழ்நிலையில் அவன் மோசே கடந்து வருகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படி நெருக்கம் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வரலாம். அப்பொழுது இப்பொழுது இருக்கும் கொடிதான காலத்திலே சத்துரு எப்பக்கத்திலும் நம்மை நெருக்கலாம், பலவிதமான கண்ணிகையில வைக்கலாம். நாம் வேலை செய்கிற வேலை ஸ்தலங்களில் பலவிதமான நெருக்கத்தை கொடுத்து வேலை செய்யும்படி மேலதிகாரிகள் வற்புறுத்தலாம். தேவையில்லாத தூஷணங்கள் நம்முடைய நமக்கு எதிராய் கடந்து வரலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கர்த்தருடைய பிள்ளைகள் முற்கோபியோ புத்தியின புத்தியினத்தை விளங்க பண்ணுகிறான் என்று வசனத்தின்படி முற்கோபியாக இருக்கக்கூடாது என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். மாறாக மோசே போல சாந்த குணமுள்ளவர்களாக இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். வசனம் சொல்லுகிறது, சாந்த குணமுள்ளவர்கள் புசித்து திருப்தி அடைவார்கள். சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாயிருப்பார்கள். சாந்த குணமுள்ளவர்களை கர்த்தர் உயர்த்துகிறார், ரட்சிப்பினால் அலங்கரிக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாட்களை உங்களுக்கு வரும் சோதனைகளை சாந்த குணத்தோடு எதிர்கொண்டு மகா புத்திமானாக நடந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக, இந்த பரிசுத்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீடிய சாந்த குணமுள்ளவன் மகா புத்திமான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் அப்பா. எங்களுடைய இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் சகலவற்றையும் தாங்கிக் கொள்ள நீடிய சாந்த குணத்தை தேவநீர் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. மோசேயை போல ஆண்டவரே, நாங்களும் சகலவற்றிலும் பொறுமையா இருந்து நெருக்கங்கள், சோதனைகள், கண்ணீரின் பாதையில கடந்து வருகிறதான பொழுது நாங்கள் சாந்த குணமும் உள்ளவர்களாக கர்த்தாவை உம்மை தரிசிக்க, உமக்கென்று வாழ கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்வீராக. சகலவற்றையும் நாங்கள் எதிர்கொள்கிறதான பொழுது சாந்த குணமுள்ளவர்களாய் விவேகத்தோடு கூட நாங்கள் காணப்பட கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யுங்க ராஜா. உம்முடைய கரம் எல்லாரோடு கூட இருப்பதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆதரவாயிருப்பேன் என்ற உந்தன் வாக்கு பலனே, தாயை போல தேற்றினீர், தந்தை போல ஆற்றினீர். தாயை போல தேற்றினீர், தந்தை போல ஆற்றினீர். அப்பா நீங்க இருக்கையிலே தப்பா நாங்க போகலையே. அப்பா நீங்க இருக்கையிலே தப்பா நாங்க போகலையே. கிருப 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 உங்க கிருப, நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் கிருப. கிருப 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 உங்க கிருப, நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் கிருப.